ஒரு சின்ன மன வருத்தமான ஒரு விஷயங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இப்போ வரைக்கும் ஸ்லாங்கோர்ல மதம் மாறி போனவங்க, அதாவது இஸ்லாத்துக்கு மதம் மாறி போனவங்க பத்து சதவீதம் உயர்ந்திருக்கு. அதுல ஹையஸ்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆளுங்க, அதாவது மலேசியா இந்தியர்கள், குறிப்பா தமிழர்கள் இஸ்லாத்தை தழுவுனது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சிலாங்கூர்ல பத்து சதவீதம் மதம் மாறி போனவங்களோட எண்ணிக்கை கூடியிருக்கு. அதுல மெஜாரிட்டி நம்மவங்க. இது கேட்க கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்கு எனக்கு. என்ன செய்யறது, நாங்கள் இதுதான் அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து நீங்கள் இஸ்லாத்தையோ இல்லை மலாய்க்காரர்களையோ நீங்கள் குறை சொல்லி ஒன்றுமே கிடையாது. இது வந்து அவங்க சம்மந்தப்பட்டது கிடையாது. நம்மவர்கள் மதம் மாறி போகிறாங்க. ஸோ அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து திருமணம், வேற ஒரு மதத்தில் உள்ள பெண்ணை காதலித்து திருமணம் பண்ணி போகிறாங்க. அதுவே நம்ம சைடில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. என்னன்னா, இது வந்து நான் ஏற்கனவே நிறைய பையனுங்க கிட்ட நான் பேசியிருக்கேன். மதம் மாறி போன பையனுங்க கிட்ட, இந்த ஆவரேஜ் லுக்கிங் உள்ள பையனுங்க கிட்ட, அவனுங்க என்ன சொல்றானுங்க, என்ன நம்ம பிள்ளைங்க கிட்ட பேசவே முடியல, அப்ரோச் பண்ண முடியல, நல்லா அழகா இருந்த பையன் போய் பேசுனா அப்ரோச் பண்ணா பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் கிட்ட போய் பேசினாலே முறைக்கிறாங்க, எங்களை வந்து லயன் பண்ண மாட்டாங்க. அப்ப நாங்க கல்யாணம் பண்ணி ஆகணும், நாங்க ஃபேமிலி செட் பண்ணி ஆகணும். எங்களுக்கு வந்து மலாய்க்கார பெண்களை அப்ரோச் பண்றது ஈஸியா இருக்கு, அவங்ககிட்ட பேசுறது ஈஸியா இருக்கு. இன்னொன்னு, நம்ம சமுதாயத்துல வந்து ஆண்கள் மேல வைக்கிற ப்ரெஷர் இருக்குல்ல, காடி இருக்கணும், வீடு இருக்கணும், பொருளாதாரத்தோட நெசசிட்டியை வந்து நம்ம ப்ரெஷர் பண்றதுனால எல்லாருனாலையும் அந்த லெவலை வந்து பூர்த்தி பண்ண முடியாது. மலாய்க்காரர்களுக்கு வந்து அது ஒரு இஷ்யூ கிடையாது. மலாய்க்காரர்களுக்கு திருமணம்னு வரும்போது பொருளாதாரத்தை வந்து அவங்க ஒரு சைட் வச்சிடுறாங்க, நீங்க நம்ம ஒன்று ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சம்பாரிச்சு முன்னேறலான்னு. பட் நம்ம சமுதாயத்துல அது ஒரு பெரிய இஷ்யூ. அப்புறம் இன்னொரு ஃபேக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தொழில் ரீதியா பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக மதம் மாறுறவங்களும் இருக்காங்க. மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு அப்புறம் இந்த சாமியை கும்பிடாத அந்த சாமியை கும்பிடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய குரூப் இருக்குல்ல, இவனுங்கள தான் வந்து எனக்கு வந்து சரியான கோபம் வருது. ஏற்கனவே நம்ம ஆளுங்க மதம் மாறி போயிட்டு இருக்காங்க, இதுல இவனுங்க வேற நடுவுல போந்து இந்த சாமியை கும்பிடாதீங்க அந்த சாமியை கும்பிடாதீங்க, தமிழர்களோட கடவுள் இது இல்லை அது இல்லைன்னு குப்பை பேச்சு. இதுல வந்து தமிழ் ஸ்கூல்ல சரஸ்வதி பூஜை செய்யக்கூடாது, அந்த வழிபாடுக்கு செய்யக்கூடாது, இந்த வழிபாடு செய்யக்கூடாதுன்னு இன்னொரு எம்மு பேச்சு. இந்த எம்மு பேச்சு பேசுறதுனாலதான் நம்ம அவர்களை குழம்பி போய் மதம் மாறிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இன்னும் குழப்பிட்டே இருங்கடா, குறிப்பா அந்த தமிழ் தேசியம் பேசுறவங்களா இன்னும் குழப்பிக்கிட்டே இருங்க. மக்களை எல்லாம் மதம் மாறி போயிட்டாங்கன்னா தமிழ் ஸ்கூல் காணா போயிடும். இதனால தான் நான் சொல்றேன், எவனாச்சும் அந்த தமிழ் தேசியம் இந்த இந்த சாமியை கும்பிடாதீங்க அந்த சாமியை கும்பிடாதீங்க, இது உங்க சாமி இல்ல, தமிழர்களோட வழிபாட்டு முறை வேற முறைன்னா கையில கால எது கிடைக்குதோ தூக்கி ஒரு ரெண்டு சாத்து சாத்தி விடுங்க. இந்த மாதிரி அவனுங்களை பேசியே விடாதீங்க. இருக்கிறதே பிரிச்சுட்டு போறானுங்க. இந்த சாமியை கும்பிடாத சைவம்னு பிரிச்சு தனியா எடுத்துட்டு போறான் ஒருத்தன், நாங்க சைவர்கள்ன்றான், நாங்க இவங்கன்றான், இந்த மாதிரி பேசிட்டு இருங்கடா. மடத்தனமா இருக்கிறதெல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா தமிழ் பள்ளியும் போயிரும், இந்த மாதிரி கோயிலும் போயிரும். எல்லாம் எடுத்து விட்டுருங்க, எல்லாம் கொடுத்துருங்க. இன்னொரு மூணு நாலு ஜெனரேஷன்ல இந்த நாட்டுல தமிழர்கள் இருந்த அடையாளமே காணா போயிரட்டும். ஏன்னா எல்லாம் இனம் மாறி மதம் மாறி கல்யாணம் பண்ணாங்கன்னா நம்மளுடைய அந்த டிஎன்ஏ இருக்குல்ல, அது கொண்டு போக முடியாது. ஏன்னா அங்க நம்மளுடைய பேர பிள்ளைங்க கம்ப்ளீட்டா மாறிடும். இதே மாதிரி பேசிட்டே இருங்கடா, இதே மாதிரி பேசிட்டே இருங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல நம்ம காணா போயிடுவோம். நம்ம இனம் வந்து மிக்ஸ் மேரேஜ் பண்ணி தமிழர்கள்னு அடையாளத்தை இழந்து அப்புறம் எல்லாரும்.